Om Sairam. என் அன்பு குழந்தையே, வரும் ஞாயிற்றுக்கிழமைக்குள் உன் வீட்டில் நல்லது நடக்கும். உன் சாயப்பா சொல்வதை உடனே கேள் என் செல்லமே. நிச்சயமாக உனக்கான பதிவுதான் இது, சாய்பாபாவின் உத்தரவும் கூட. என் செல்லமே, நீ என்னிடம் வந்து சேர்ந்தது முதல் எவ்வளவு பிரியமாகவும் பக்தி உள்ளவனுமாக இருக்கிறாய் என்பதை நான் நன்கு அறிவேன். பிறர் மீது நீ காட்டும் அன்பு எல்லாவற்றிலும் நீ உயர்ந்து இருக்கிறாய் என்பது எனக்கு நன்றாக தெரிகிறது. அதே சமயத்தில் முடிந்தவரை, உன்னால் இயன்றவரை அடுத்தவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவி செய். நீ செய்யும் தர்மத்தின் பலன் உன் குடும்பத்தையே செழிக்க வைக்கும். உன் இல்லத்தில் நல்லது நடக்கும் என் செல்லமே. நீ நல்ல எண்ணங்களுடன் செயல்பட்டால் உனக்கான நிம்மதி, உனக்கான செல்வம், உனக்கான மகிழ்ச்சி எல்லாம் உன்னை நிழல் போல் பின்தொடர்ந்து வரும். அதே சமயத்தில் வெறுப்பு, கடுஞ்சொல் எல்லாவற்றையும் விட்டுவிடு. எல்லோரையும் நேசித்து பழகு, அன்புடன் பழகு. இந்த சாயப்பா சொல்வதையெல்லாம் கேட்டால் நீ நினைத்ததெல்லாம் நடக்கும், தொட்டதெல்லாம் வெற்றி கிடைக்கும். என்னை நம்புபவர்கள் நிலைமை எவ்வளவு கஷ்டமாக இருந்தாலும் ஒருபோதும் தோல்வி அடைய விடமாட்டேன் உன் சாயப்பா. இனி உன் வாழ்க்கையில் சிறந்த நாட்களையே அனுபவிக்கப் போகிறாய் என் செல்லமே. இதோ தக்க சமயத்தில் உன்னை தேடி வந்து உனக்கு பிடித்தமான ஒன்றை உன் கையில் தரப்போகிறேன். நிராகரிக்காமல் அந்த பரிசை பெற்றபின் அந்த சமயத்தில் உணர்வாய், நம் சாயப்பா என் கூடவே இருக்கிறார் என்பதை உணர்வு பூர்வமாக அறிந்து கொள்வாய். அந்த சமயத்தில் நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு ஒரு அற்புதத்தையும் விரைவில் தரப்போகிறேன். வாழ்க்கையில் உன் கூடவே பக்கபலமாயிருந்து உன்னை அரவணைத்து ஆறுதல் படுத்தி வெற்றி பாதைக்கு உன்னை அழைத்துச் செல்வேன் என் செல்லமே. இனி உன் வாழ்க்கை அர்த்தப்படப் போகிறது. அர்த்தமில்லாத வாழ்க்கை என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்தாயல்லவா, அதை உடனே மாற்றி எழுதிக்கொள் என் செல்லமே. ஆம் கண்மணியே, உன் இல்லை என்ற வார்த்தை உன் வாழ்வில் இல்லை. நீ இன்பமயமான வாழ்வை பெறப்போகிறாய். இனி நீ வளர்பிறவாய் வளரப்போகிறாய். உனக்கு நிம்மதி நிரந்தரமாகப் போகிறது.
உன் குடும்பத்திற்கு நிச்சயமாக நான் துணையாக இருப்பேன், கவலைப்படாதே. இந்த சாயப்பாவை நினைத்து உன் வீட்டில் தீபம் ஏற்று. அந்த தீபம் ஏற்றினாலே போதும், நான் ஒளியாயிருந்து உன் குடும்பத்திற்கு வெளிச்சமாக இருக்க நிச்சயமாக நல்லதொரு அருள் புரிவேன் என் செல்லமே. அன்னதானம் உன்னால் முடிந்ததை செய். இயலாதவருக்கு முடியாதவருக்கு பசியால் இருப்பவர்களுக்கு அன்னம் கொடுத்தால் உன் குடும்பம் செழிந்தோங்கி இருக்கும். அது நீ அறியாமல் செய்த பாவத்தை மன்னிக்கும், புண்ணியத்தை கூட்டும். நீ செய்யும் தானமும் தர்மமும் உன் தலைமுறையை காக்கும் என் செல்லமே. இனி நீ எதை பற்றியும் வீணான கவலை வேண்டாம். நீ அனுபவிக்க நினைக்கும் அனைத்தும் நீ பூரிக்கும்படி இனி பிறை நிலைவாக இருந்த உன் வாழ்க்கை பௌர்ணமியாக மாறப்போகிறது. இனி நீ செல்லும் பாதையில் கற்களோ முட்களோ எதுவும் இருந்தால் அதை நான் பூக்களாக மாற்றி நீ உன் பாதையை தெளிவாக்குவேன் என் செல்லமே. கவலைப்படாதே. உனது வாழ்வில் கஷ்டங்களும் துன்பங்களும் முடிந்துவிட்டன. இனி நடப்பவை அனைத்தும் உனக்கு நன்மையானதாகவே அமையும். வாழ்க்கையில் இருந்த போராட்டங்கள் ஒரு முடிவுக்கு வந்துவிட்டது. ஏனென்றால் நீ போராடி ஜெயித்து விட்டாய் என் செல்லமே. உன் போராட்டங்கள் அனைத்தும் சற்று கஷ்டமானதாக என்று எனக்கு தெரியும். இனியோ அதற்கு மாறாக உன் கவலைக்கே இடமில்லை. நீ இருக்கும் இடம் இப்பொழுது பூங்காவனமாக பசுஞ்சோலையாக மாறப்போகிறது. உனக்குள் இருந்த பயம், பல நாளாக உறங்கிக் கிடந்த பயம் எல்லாம் வெளியேறி உனக்கு நிம்மதியை தரும், மனதை இலகுவாக்க மாறிவிடும். கவலைப்படாதே என் செல்லமே, தைரியமாக இரு. உன் மனதில் நீ கொண்ட வீணான பயங்கள், பதற்றங்கள் இருந்த இடம் தெரியாமல் ஓடிப்போகப் போகிறது. உற்சாகத்துடனும் மனதில் மிகுந்த குதூகலத்துடன் இருப்பாய். உனக்கு தொல்லைகள் தந்தவர்களும் ஏன் தொந்தரவு கொடுத்தவர்களும் மிகப்பெரிய பாவத்திற்கு ஆளாகிவிட்டார்கள். கடவுள் துணை உனக்கு இருப்பதால் தீய குணங்களை கொண்டவர்கள் யாராலும் உன்னை நெருங்க முடியாது. என் செல்லமே, நீ துவாரகமாயின் செல்ல குழந்தை, வாழ்க்கையில் ஜெயிக்க பிறந்த குழந்தை. நீ என்னிடம் எதிர்பார்த்த காரியம் நிச்சயமாக நிறைவேற்றி தருவேன். இனிமேல் உன் வாழ்க்கையில் பொற்காலம்தான் என் செல்லமே. நீ என்னிடத்தில் வந்து சேர்ந்தது முதல் என் மீது எவ்வளவு பிரியமுடன் பக்தியுடன் இருக்கிறாய் என்பதை உன் சாயப்பா நான் நன்கு அறிவேன். பிறர் மீது நீ காட்டும் அன்பு, உனது சிந்தனை, நடவடிக்கைகள், பக்தி எல்லாவற்றிலும் என் பெருமையை நீ உயர்த்தி காட்டியுள்ளாய். உன் பாரத்தை என் மீது இறக்கி வை.
உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உனக்கான எல்லா சூழ்நிலைகளிலும் துணையாகவும் நிழலாகவும் இருப்பேன் உன் சாயப்பா. உனக்காகத்தானே நான் இருக்கிறேன். என்னையே தஞ்சம் அடைந்து விட்டாய் அல்லவா? சாயி சாயி என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இருக்கும் பட்சத்தில் உனக்கு ஏன் கவலை என் செல்லமே? கவலைப்படாதே, எல்லாம் சரியாகிவிடும். நம்பிக்கை கட்டாயம் உனக்கு இருக்க வேண்டும். எல்லாமே சரியாகிவிடும் என்ற நம்பிக்கை கட்டாயம் உனக்குள் இருக்க வேண்டும். ஏனென்றால் நீ என்னுடைய செல்ல குழந்தை, என் ஆசி பெற்ற செல்ல குழந்தை என் செல்லமே. உன் மனதில் உள்ள சகல துக்கங்களும் மாறப்போகிறது. உன் தேவையை நான் நன்கு அறிவேன். என்னுடன் எந்த ஒரு கடினமான பாதையையும் கடப்பது எளிது. சாயி எப்படியும் நிச்சயம் உதவுவார் என்ற நம்பிக்கையை மனதில் உறுதியாக வைத்திருக்க வேண்டும். நீ பயணி நீ போகும் பாதையில் பயணத்திலும் நிச்சயமாக உன் கூடவே வருவேன். நீ வாகனம் ஓட்டிச் செல்லும் பொழுதிலும் உன் சாயப்பா நிச்சயமாக உனக்கு துணையாக வருவேன். கவலைப்படாதே. நீ எங்கு சென்றாலும் அங்கு உன் நிழலாக உனக்கு துணையாக உன் சாயப்பா நான் இருப்பேன். நிச்சயமாக கோரிக்கை எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக நிறைவேற்றி தருவேன் என்ற நம்பிக்கை உனக்குள் இருக்கிறதல்லவா? பிறகு ஏன் கவலைப்படுகிறாய்? உன் மனபாரத்தை நீக்கி நிச்சயமாக உன் துன்பங்கள் எல்லாவற்றையும் சரி செய்து விடுவேன் என் செல்லமே. கவலைப்படாதே. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. வரும் ஞாயிற்றுக்கிழமைக்குள் உன் இல்லத்தில் நல்லது நடக்கும். நிச்சயமாக நான் சொல்வதை கேட்டுவிட்டாய் அல்லவா? உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கத்தான் செய்வேன் என் செல்லமே. கவலைப்படாதே. இந்த சாய்பாபாவின் ஆசீர்வாதம் எப்பொழுதும் உண்டு. உன்னுடைய துன்பங்கள் எல்லாம் முடிவுறும் நேரம் வந்துவிட்டது. கவலைப்படாதே. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.